இந்த அரசியல், இந்த தேர்தல் களத்தை ஒரு அரசியல் தெளிவு பெறுகிற ஒரு களமாக நீங்க புரிஞ்சுக்கணும். எது திராவிடம், எது இந்தியம், எது தமிழ் தேசியம், ஏன் தமிழ் தேசிய அரசியலை உங்கள் பிள்ளைகள் இவ்வளவு பிடிவாதமாக நின்று இந்த நிலத்திலே நிறுவ நினைக்கிறோம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியம் திராவிடம் என்றால் வெவ்வேறு கிடையாது. இந்தியம் இந்தியை திணிக்கும், இந்தி இந்தியாவின் தேசிய மொழி என்கும், திராவிடம் அதற்கு துணை நிற்கும். இந்தி எதிர்த்து போராடிய திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் கீழப்பழுவூர் சின்னசாமியை தவிர வேற யாராவது? அவர் ஏன் தீக்குளித்தார்? பேரறிஞர் அண்ணா இந்தியை எதிர்த்து போராடவில்லை என்ற வழியில் தீக்குளிச்சிட்டார். அது தவிர மீதி எல்லாம் மாணவர்கள் போராடியது. மொழி மீது இருந்த பற்றில் மற்றவர்கள் உயிரிழந்தார்கள், அதை இவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். மொழி மீது இருந்த பற்றிலே ஏற்பட்ட புரட்சியிலே கட்சி தொடங்கி எப்படி ஆட்சியை பிடிப்பது என்று திணறிக் கொண்டிருந்த திமுக அந்த மொழிப்போர் புரட்சியை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சியை கைப்பற்றது. இந்தி நெவர், இங்கிலீஷ் எவர், இப்படிலாம் வார்த்தைகளை பேரறிஞர் அண்ணா தனக்கு இருந்த புலமையிலே பயன்படுத்தி, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அப்போது வைத்த முழக்கம். இப்போது வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும், அது இப்போது இவர்கள் கடைபிடிக்கிற வழக்கம், பழக்கம். இந்திய திணித்தவன் யார்? அன்றைய ஆட்சியாளர்கள் காங்கிரஸ். அப்போது ஆட்சியில் இருந்தவர் யார்? இந்த திராவிட திருவாளர்கள். இந்தியை எதிர்த்து போராடி ஆட்சியை கைப்பற்றிய இவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். என் உடன் பிறந்தவனே, தமிழனுக்கு உயிர் உடலிலே இல்லை, அவன் மொழியிலே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். அப்போது எங்க என்று சொல்றது? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இதெல்லாம் இவங்க யாரும் சொல்லல, அது நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் சொன்னது. எல்லாத்தையும் இரவல் வாங்கி தங்களின் முழக்கமாக முன்வைத்தார்கள். தமிழ் பேரின மக்களிடத்திலே நம்பிவிட்டார்கள். tamil nadu தமிழருக்கே இவர்கள் வைத்த முழக்கமா? இவர்கள் வைத்த முழக்கமா அது? வீழ்வது நாமாக இருந்தாலும் இதெல்லாம் இவர்கள் வைத்த முழக்கமா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இதை திராவிடர்கள் வைத்த முழக்கம் இல்லை. நம் இன முன்னோர்கள் வைத்ததை தனதாக்கி கொண்டார்கள். அப்போது என்ன செய்தார்கள்? அவன் உயிர் தமிழனின் மொழியிலே இருக்கிறது என்பதை தெரிந்த பிறகு அவன் மொழியை அழிக்காமல் விட்டால் தமிழன் தமிழனாக இருப்பான், தமிழன் அல்லாதவன் இந்த நிலத்தில் அதிகாரத்திற்கு வர முடியாது என்று உணர்ந்து தெளிந்த பிறகு நமக்கு முன்பே எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், இதெல்லாம் பேசி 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 மெதுவாக மெதுவாக நம்மையும் அறியாமலே நம் தாய்மொழியை அழித்து புதைத்து முடித்து விட்டார்கள்.